கிட்னி திருட்டில் திமுக அண்ணாமலை வெளியிட்ட பரபரப்பு, திமுகவின் ஆட்டம் குளோஸ். நாமக்கல் மாவட்டம் பள்ளிபாளையம் பகுதியில் இரு பெண்களின் சிறுநீரகங்களை பெற்று லட்சக்கணக்கில் விற்றது தொடர்பாக வெளியான தகவல் ஒட்டுமொத்த தமிழகத்தையும் உலுக்கியுள்ளது. இந்த நிலையில் கிட்னி திருட்டு குறித்து திடுக்கிடும் தகவலை வெளியிட்டு பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளார் பாஜக முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை. இதுகுறித்து அண்ணாமலை தெரிவிக்கையில், நாமக்கல்லில் விசைத்தறி தொழிலில் ஈடுபட்டுள்ள ஏழை மக்களின் வறுமையை பயன்படுத்தி திமுக நிர்வாகி திராவிட ஆனந்தன் என்ற நபர் மூலம் நடைபெற்றுள்ள கிட்னி திருட்டு நாட்டையே அதிர வைத்துள்ளது. குறிப்பாக மண்ணச்சநல்லூர் திமுக சட்டமன்ற உறுப்பினருக்கு சொந்தமான தனலட்சுமி ஸ்ரீனிவாசன் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் வைத்தும் திமுகவினருக்கு தொடர்புடைய இன்னும் சில மருத்துவமனைகளில் வைத்தும் தான் தங்களுடைய கிட்னி எடுக்கப்பட்டது என்று பாதிக்கப்பட்டவர்கள் தெரிவித்துள்ளனர் என குறிப்பிட்டுள்ள அண்ணாமலை, மேலும் இதுகுறித்து செய்திகள் வெளிவந்து 5 நாட்கள் ஆகியும் கிட்னி திருட்டில் புரோக்கர்களாக செயல்பட்ட திமுக நிர்வாகி திராவிட ஆனந்தனை திமுக அரசு கைது செய்யவில்லை. தனிப்படை அமைத்து தேடி வருவதாக காவல்துறை கூறி வருகையில் அந்த நபர் அவரது வீட்டருகே இருசக்கர வாகனத்தில் சுற்றித் திரியும் சிசிடிவி காட்சிகள் வெளியாகியிருக்கின்றன என்பதை சுட்டிக்காட்டிய அண்ணாமலை, மேலும் தமிழகத்தில் பாலியல் குற்றங்கள், கொலை, கொள்ளை என பெரும் குற்ற செயல்களில் ஈடுபடுபவர்கள் பெரும்பாலும் திமுகவினராக இருக்கின்றனர். திமுக அரசு தங்கள் மீது நடவடிக்கை எடுக்காமல் காப்பாற்றிவிடும் என்ற நம்பிக்கையே அவர்கள் இத்தனை தைரியமாக குற்ற செயல்களில் ஈடுபட காரணம். அதனை மீண்டும் மீண்டும் நிரூபிப்பது போல செயல்படுகிறது முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் கட்டுப்பாட்டில் உள்ள தமிழக காவல்துறை என தெரிவித்துள்ள அண்ணாமலை, மேலும் தமிழகத்தில் கந்துவட்டி தடை சட்டம் உள்ளது. ஆனால் நாமக்கல் மாவட்டத்தில் கிட்னி திருட்டால் பாதிக்கப்பட்டவர்கள் பெரும்பாலும் கந்துவட்டி கடனை தீர்க்கவே சட்டவிரோதமாக கிட்னி விற்பனை செய்ய முன்வைந்ததாக தெரிவித்துள்ளனர். விசைத்தறி தொழிலாளர்களின் வறுமையை பயன்படுத்தி அவர்களை கந்துவட்டிக்கு உள்ளாக்கி பின்னர் கிட்னி திருடும் கும்பலில் சிக்க வைத்தது என இந்த ஒட்டுமொத்த வலைப்பின்னலும் பலத்த சந்தேகத்தை எழுப்புகிறது என தெரிவித்துள்ள அண்ணாமலை, மேலும் உடல் உறுப்பு திருட்டு என்பது உலக அளவிலான பெரும் குற்றங்களில் ஒன்று. ஆனால் நாமக்கல் மாவட்டத்தில் கிட்னி திருட்டு குறித்து செய்தி வெளிவந்து 5 நாட்கள் ஆகியும் திமுக அரசு இத்தனை மெத்தன போக்கில் செயல்படுவது இந்த குற்றத்தில் திமுக புள்ளிகளுக்கு உள்ள தொடர்பை உறுதிப்படுத்துவதாக உள்ளது என தெரிவித்துள்ள அண்ணாமலை, மேலும் திமுக நிர்வாகி திராவிட ஆனந்தன் தனி நபராக இதனை செய்திருக்க வாய்ப்பில்லை. முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் இனியும் தாமதிக்காமல் உடனடியாக சிறப்பு புலனாய்வு படை அமைத்து இந்த குற்றங்கள் குறித்து விசாரணை செய்வதோடு இதில் தொடர்புடைய நபர்கள், மருத்துவமனைகள் என அனைவர் மீதும் கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று வலியுறுத்தியுள்ளார் அண்ணாமலை.